என் பேத்தி லஞ்சு எடுத்துகிட்டு போகிறது கேட்டால் லஞ்சு பாக்ஸுக்கு செய்யறதுக்கு பிரியாணி செய்கிறேன். ஈஸியாக செத்த நாளில் செஞ்சிடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பாருங்க, எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சி போச்சு. காஞ்சதும் மசாலா ஜாமான் போடணும். பட்டை, சோம்பு ரெண்டே ரெண்டு. ரொம்ப பிடிக்காது வாசனை, அதுக்காக லைட்டாக போட்டிருக்கேன். பட்டை, சோம்பு, அப்புறம் கொஞ்சம் தேங்காய், முந்திரி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் வச்சு நசுக்கி ஒன்று ரெண்டாவது பாருங்கள், மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுக்கணும். இது போட்டால் நல்லா மைல்டாக வாசனையாக இதாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் இந்த மாதிரி மலை மலைன்னு பொரியணும். பொரியுது பாருங்கள் எல்லாம். இந்த மாதிரி பொரியும் போது பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கணும். பாருங்க, எல்லாம் வதங்கி போச்சு பாருங்க. பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் கிளாஸ் மாதிரி தெரியுது பாருங்க. இப்போ இந்த கறியா என்னென்ன அரிஞ்சிருக்கேன் பாருங்க. காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். பீட்ரூட் போட்டால் பிடிக்காது, அதனால் போடல. இல்லாட்டி பீட்ரூட் போடணும், அது பிடிக்காது இதுக்கு. இந்த பாருங்கள், எல்லாம் வதங்கிடுது. ரொம்ப வதக்கணும்னு வேண்டியில்லை, லேசாக வதங்கினா போதும். அதில் கரம் மசாலா தூள் இவ்வளவு தான். சூப்பராக இருக்கும் பிரியாணி. அதுக்கப்புறம் ப்ரெட்டு பொரித்து போடணும், முந்திரி வறுத்து போடணும், தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். நம்ம அரிசியை பொறுத்து தண்ணி ஊற்றணும். சாதாரண அரிசினா ஒரு டம்ளர்னால் ஒரு டம்ளர், ஒன் ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் ஒரு டம்ளர் அரிசி, ரெண்டு டம்ளர் தண்ணி, உப்பு அதுக்கு தேவையான அளவு உப்பு. இது நல்லா கொதித்த பிறகு அரிசியை போடணும். எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெயில் முந்திரி போட்டு எடுத்துக்கிறேன். பொரித்து வச்சா கடைசியில் போடணும், இறக்கி வச்சு. முன்னாடியே போட்டால் நமத்து போயிடும். இறக்கி வச்சு போட்டால் மொறு மொறுன்னு இருக்கும். பொரித்து வச்சுக்கிறேன் ப்ரெட்டை. பாருங்க, எண்ணெயில் போட்டு பொரித்து வச்சுட்டோம்னா இறக்கி வச்சு போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு செஞ்ச அரிசி தான் நான் போடுறேன். அதனால் ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றுனேன். பாசுமதி ரைஸ் போடணுன்னா ஒன்றுக்கு ஒன்றே கால் ஊற்றிங்க. ஒன்றுக்கு ஒன்றெல்லாம் ஊற்றாதீங்க, கறியாக வேவாது, நாழியாகவும் நல்லா இருக்காது. ஒன்றுக்கு ஒன்றே கால் ஊற்றுங்க. இது ஒன்றுக்கு ரெண்டு. நான் சாப்பாட்டு அரிசி நல்லா பொல பொலன்னு நல்லா இருக்கும். பாருங்க, இப்படி போட்டு எல்லாம் டைரெக்டாக குக்கர்லேயே வச்சிடலாம். அப்படியே மூடிட வேண்டியது தான். மூடி வெயிட்டை போட்டு ரெண்டு சவுண்டு வந்ததை அடக்கிடணும். இதை பாருங்கள், வெஜிடபிள் ரைஸுக்கு போட்டிருக்கேன். அதுக்கு வந்து அதில் இருக்கிற குருவா போதும், கரம் மசாலா போட்டால் போதும். இது ரொம்ப வாசனை ரொம்ப இருக்கக்கூடாது. பாருங்கள், வெங்காயம் போடுறேன். பிரியாணி ரைஸுக்கு தக்காளி குருமா தான் பிடிக்கும் இங்கே இவனுக்கு, இது ப பேத்திக்கு, அதுக்காக பேத்தி பையனுக்கெல்லாம் அதுக்காக போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டு வதக்குறேன். அப்புறம் தக்காளி மசாலா அதில் இருக்கிறதுனால இதுக்கு ரொம்ப வேண்டியதில்லை. கரம் மசாலா தூள் மட்டும் போட்டால் போதும். ஏன்னா ரொம்ப காடியாக இருக்கும் மசாலா போட்டால். இது லைட்டாக இருக்கும். பாருங்க, கரம் மசாலா தூள் கொஞ்சமாக போட்டால் போதும், ஒரு சிட்டியை. ஆ உப்பை போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு குருமா அரவை ஊற்றணும். அதுக்கு திட்டமான உப்பு, தண்ணி ஊற்றுறேன். அதுக்கு திட்டமான தண்ணி, அவ்வளோதான். செத்த நாளில் ரெடி ஆகிடும். இது வெந்துட்டோம். இதை பாருங்கள், ப்ரெட்டு பொரிச்சு வச்சுருக்கேன். பிரியாணிக்கு போகிறதுக்கு ப்ரெட்டு முந்திரி எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படியே அதில் இறக்கி வச்சு கொட்டணும். காட்டுறேன் அதுக்கப்புறம். பாருங்கள், வெந்து போச்சு. வெங்காயம் தக்காளி வெந்ததும் அரவை தேங்காய் முந்திரி பருப்பு ரெண்டு, பச்சை மிளகா ஒன்று, சோம்பு பூண்டு போட்டு அரைச்சிருக்கேன். இந்த அரவையாக அதில் ஊற்றணும். நல்லாயிருக்கும் ஒயிட் குருமா. பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள் கலர் ஒயிட் குருமா. இது சூப்பராக இருக்கும் பிரியாணிக்கு தொட்டுக்க. முந்திரி போட்டால் தான் ஒயிட் கலர் வரும் நல்லா. தேங்காய் என்ன தேங்காய் ஊற்றினாலும் ஒரே ஒரு மிளகா தான் போடணும், முந்திரி பருப்பு போடணும். ஒரு சவுண்டு வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு அடக்கி சிம்மில் வச்சு அப்புறம் வந்து இப்போ சவுண்டு ஆனதும் எடுக்கிறேன் பாருங்கள், நிறுத்திட்டு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா பொல பொலன்னு நல்லா இதுவாக இருக்கும் பாருங்கள். ம் இதில் இதெல்லாம் போடணும். இன்னும் சத்து ஆற விட்டு போடணும். இப்போயே போட்டால் சரி வராது.
ஆற விட்டு போடுறேன். பாருங்கள் பிரியாணி இனிமேல் சத்தை ஆறிட்டு இதை பாருங்கள், ப்ரெட்டும் முந்திரியும் போடுறேன். இதை பாருங்கள், ப்ரெட்டு முந்திரி இது இப்போ போட்டிங்கன்னா உடனே சாப்பிட்றதுக்கு கருக்கு கருக்குன்னு இருக்கும். முந்திரி எல்லாம் தண்ணி கோக்காமல் நல்லாயிருக்கும், சாப்பிட சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த தக்காளி குருமா. இதை பாருங்கள், தக்காளி குருமாவை கொஞ்சம் எடுத்து ப்ரெட்டு முந்திரி போட்டிருக்கேன். அதை பாருங்கள், தக்காளி குருமா இதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷமாக செய்யலாம். ம் எப்படியே ச சர்வ் பண்ண வேண்டியதுதான்.